வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எந்த தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் 8 நாளில் 5 நாடுகள் விசிட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வட அமெரிக்க நாடுகள், தென்னாப்பிரிக்க நாடுகள் மற்றும் கரீபியன் நாடுகள், இது எல்லாமே இதில் அடக்கம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரேசிலில் நடந்த இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் கலந்துக்க சென்ற நரேந்திர மோடி அவர்கள் இதற்கு முன்னாடி கானா, Trinidad and Tobago, Argentina, Namibia, Brazil இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து விஜயம் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து இந்த நாடுகளுக்கு வந்து இந்த பிரேசிலை தவிர மற்ற நாடுகளுக்கெல்லாம் இந்திய பிரதமர்கள் போய் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள். இந்த ட்ரினிடாட் அண்டு டொபாக்கோ இது வந்து ரெண்டும் ஒரே நாடு தான். இரண்டு ஐலண்ட், இரண்டு தீவுகளை கொண்ட ஒரு நாடு. இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 37 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம பாரத பிரதமர் இந்த நாடுகளை சென்றடைஞ்சிருக்காரு. இதில் முக்கியமானது விசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமீபியா மற்றும் கானா. இந்த நமீபியா, கானா, இந்த கானாவில் வந்து என்ன இருக்கு அப்படின்னா அதிகமான வைரம், நிறைய தங்கம் இரண்டு நாடுகள்லையுமே இருக்கு. அது இல்லாமல் வந்து பெட்ரோலிய பொருட்கள் வந்து அதிகமாக அங்கே கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரம்னாலே நம்ம இந்தியாவில் ஞாபகத்துக்கு வர்றது குஜராத். குஜராத்தில் இந்த வைரத்தை வந்து பட்டை தீட்டுற தொழிற்சாலைகள் நிறைய இருக்கு. ஸோ கானாவில் அதிகமான வைரங்கள் வெட்டி எடுக்கப்படுது. ஸோ இதில் வந்து கானா பிரதமரை வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்களை சந்தித்த போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கானாவில் வெட்டி எடுக்கக்கூடிய வைரங்களை இந்தியாவில் குஜராத்தில் பட்டை தீட்டினா அது எப்படி ஜொலிக்குமோ அது போல் நம்மளுடைய வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாப்புல. இதில் வந்து 4 அவார்டு நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைச்சிது. இதோட சேர்த்தா மொத்தம் 27 நாடுகளினுடைய மிகப்பெரிய அவார்டு வந்து நம்ம பாரத பிரதமர் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, இதில் வந்து ஏன் வந்து இந்த கானா நமீபியா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விசிட் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் லித்தியம் பேட்டரி இப்போ எல்லாமே வந்து இ வெஹிக்கிள் வந்து படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஈவன் நம்ம மகேந்திரா மற்றும் டாட்டா அவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா இ வெஹிக்கிள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறையா வந்து ஸ்கூட்டி, டூ வீலர்ஸ்லாம் வந்து இப்போ இ வெஹிக்கிள் ஆகிருச்சு. ஸோ இந்த இ வெஹிக்கிளுக்கு நமக்கு முக்கியமான தேவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரி தயாரிப்புக்கு லித்தியம் அப்படிங்கிற ஒரு ரேர் மெட்டல் வந்து நமக்கு தேவை. அது வந்து இந்த கானாவிலையும் நமீபியாவிலையும் அதிகமாக கிடைக்குது. ஸோ இந்த ரேர் எர்த் அப்படிங்கிறதுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நாடுகள் வந்து இந்த ஆப்பிரிக்க நாடுகள். அதில் வந்து கானாவும் நமீபியாவும் முக்கியமான ஒரு இடத்தை பெறாங்க. கானா வந்து வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு நகரம், நாடு. ஸோ இதனால வந்து நிறையா ஒரு இந்த ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸு, இது போன்ற பாதுகாப்புத்துறை ஒத்துழைப்பு இதெல்லாம் வந்து கானாவுக்கும் நமீபியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து இந்த சைன் ஆகியிருக்கு இந்த விசிட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு முக்கியமான நாடு பிரேசில். பிரேசிலுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்கனவே பிரிக்ஸில் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு நட்புறவு இருந்துகிட்டு இருக்கு. இந்த திரு நரேந்திர மோடி அவர்களின் இந்த விசிட்டின் மூலம் பிரேசில் கூட இன்னும் மேலும் அந்த நட்புறவு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிரேசில் வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான ஆகாஷ் தீரை வந்து வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. அதுவும் கூடிய விரைவில் வந்து ஃபைனலைஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய பிரமோஸ் ஏவுகணை மேலையும் அவங்களுக்கு வந்து ஒரு கண் இருக்கு. இது இல்லாம பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜென்டினாவும் ஒரு முக்கியமான நாடு. இதுவும் வந்து நிறைய கனிம வளங்கள் மிகுந்த நாடு. இது கூடயும் நிறைய அக்ரிமெண்ட் வந்து பாரத பிரதமர் அவர்களின் மூலியமாக நிறைய அக்ரிமெண்ட் சைன் ஆகியிருக்கு. இது கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வந்து ட்ரினிடாட் அண்டு டுபாக்கோ. இந்த ரெண்டு, இந்த ட்ரினிடாட் அப்படிங்கிறதும் டுபாக்கோ அப்படிங்கிறதும் இரண்டு சிறிய தீவுகள். இந்த ரெண்டு தீவுகளையும் சேர்த்து ஒரு நாடு ஆக்சுவலி இது. அதனால தான் ட்ரினிடாட் அண்ட் டுபாக்கோ அப்படிங்கிறாங்க. இந்த நாடுகள்லாம் நாம வந்து ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இப்போ நரேந்திர மோடி அவர்களின் இதுக்கப்புறம் விசிட்டுக்கு அப்புறம் இந்த நாடுகள் வந்து உலக அளவில் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுல மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த நாட்டினுடைய அதிபர் பூர்வீக தமிழகத்தை சேர்ந்தவர். அதாவது அவங்களும் வந்து ஒரு பூர்வீக இந்தியன். இந்த நாட்டினுடைய பிரதமர் வந்து அவங்களும் ஒரு இந்தியன். அவங்க வந்து போஜ்பூரி, அதாவது பீகார் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். இந்த ட்ரினிடாட் அண்ட் டுபாக்கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 1800களில் வந்து இங்கேருந்து நம்ம இந்தியாவில் இருந்து மக்களை கொண்டு போயிட்டு அங்கே வந்து வேலைகளுக்கு, தோட்ட வேலைகளுக்கு வந்து கொண்டு போய் அங்கே விட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர் வந்து போனதா வந்து ரெக்கார்ட்ஸில் இருந்தாலும் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பேருக்கு மேலே தமிழர்களும், மெஜாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக அந்த நாட்டில் இருக்காங்க. இவங்க இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40%, 40க்கும் 40 டு 45% மக்கள் வந்து இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிபராகவும் பிரதமராகவும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவங்களே வந்து தற்சமயத்துக்கு அதிபராகவும் இருக்காங்க, பிரதமராகவும் இருக்காங்க. ஸோ இவ்வளவு நாள் இந்தியாவுடைய ஒரு டச் இல்லாமல் இருந்த ஒரு நாடு பாரத பிரதமர் இந்த விசிட்டின் மூலம் நம்ம இந்தியாவுடைய ஒரு நட்பு வட்டத்துக்குள்ள வந்திருக்கு. ஸோ இங்கே சென்ற பாரத பிரதமர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த ஓசிஐ, ஓவர்சீஸ் சிட்டிசன்ஸ் அப்படிங்கிற அந்த இது வந்து சிறப்பு, அந்த அதாவது ஓசிஐ வச்சிருந்த ஒரு நிரந்தர வாசியாக இந்தியாவில் வந்து வசிக்கலாம். விசா தேவையில்லை, எப்போனாலும் இந்தியாவுக்கு வரலாம், எவ்வளோ நாள்னாலும் தங்கியிருக்கலாம், ஓட்டு மட்டும் போட முடியாது. ஸோ அந்த ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறதா அந்த ஓசிஐ கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து அவன் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு சிறப்பு சலுகையை வந்து நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 தலைமுறை இந்தியர்களுடைய ரெக்கார்டை வந்து சமர்ப்பித்து நாம் வந்து அந்த ஓசிஐ ரிக்வெஸ்ட் பண்ணணும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு. இங்கே வந்து ஒரு தலைமுறை ரெக்கார்டு மட்டும் சப்மிட் பண்ணாலே போதும், ஓசிஐ வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு அந்தஸ்தை வந்து இந்த ட்ரினிடாட் அண்ட் டுபாகோ நாட்டுக்கு பிரதமர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ ஒட்டு மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த விசிட் வந்து ஒரு புதிய ஒரு அரசியல் மற்றும் ஜியோ பாலிட்டிக்கலை வந்து ஒரு வேறு ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் ஏன்னா அமெரிக்கா, வெஸ்டர்ன் நாடுகள்லாம் வந்து எட்டி கூட பார்க்க மாட்டாங்க அந்த நாடுகளுக்கு. காரணம் ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு பொருளாதாரத்தை வலிமையான நாடு இல்லை. ஸோ அதனால யாரும் கண்டுக்காம இருந்த அந்த நாட்டில் நாடுகளுக்கு பிரதமர் அவர்கள் இந்த விஜயம் செய்தது வந்து ஒரு சிறப்பான இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையை நமக்கு வந்து எல்லாருக்கும் காமிக்குது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.